ஓசூரில் தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் களப்பணியாளர்களுக்கு 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் அதில் பணியாற்றும் களப்பணியாளர்களுக்கு சுமார் 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு உபகரணங்கள் கிருஷ்ணகிரி மின் பகிர்மான மாவட்ட மேற்பார்வை பொறியாளர் திரு செல்வகுமார் வழங்கினார். மின்வாரியத்தில் விபத்துக்களை தவிர்க்கும் பொருட்டு இந்த பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி மின் விநியோகத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என அப்போது அறிவுறுத்தப்பட்டது. அந்த வகையில் ஓசூர் கோட்ட செயற்பொறியாளர் திரு குமார் தலைமையில் தனியார் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 6 துணை மின் நிலையங்களுக்கு உட்பட்ட 20 பிரிவுகளுக்கு அதில் களப்பணியாற்றி வரும் 230 பணியாளர்களுக்கு தலைக்கவசம், இடுப்பு கயிறு, மழை அங்கி, கைவிளக்கு, பாதை விலக்கி, மின் இழை, ரப்பர் நில விரிப்பு, moving contact, fixed contact, remote control மற்றும் மரம் அறுக்கும் ரம்பம் உள்ளிட்ட சுமார் 40 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்த உபகரணங்களை கட்டாயம் ஒவ்வொரு களப்பணியாளர்களும் பொறுப்புடன் பயன்படுத்தி மின்வாரியத்தில், அதாவது குறிப்பாக கிருஷ்ணகிரி மின் பகிர்மான மாவட்டத்தில் விபத்துக்களே இல்லாத மாவட்டம் என்ற பெயரை தட்டிச் செல்ல வேண்டும் என அப்போது அவர் கேட்டுக்கொண்டார். இந்த பாதுகாப்பு உபகரணங்களை பெற்றுக்கொண்ட அந்தந்த மின் பிரிவுகளின் உதவி பொறியாளர்களும் அரசுக்கு நன்றி தெரிவித்ததுடன் ஒவ்வொரு களப்பணியாளர்களும் பொறுப்புடன் நடந்து கொண்டு விபத்துக்களை தவிர்க்கும் பொருட்டு இந்த பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மேற்பார்வை பொறியாளர் திரு செல்வகுமார் தெரிவிக்கையில்,
கிருஷ்ணகிரி மின் பகிர்மான வட்டத்தில் ஒசூர் கோட்டத்தில் இந்த அனைத்து களப்பணியாளர்களுக்கும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இது முதல் முறையாக ஒசூர் கோட்டத்தில் நாங்கள் அனைவரையும் வரவழைத்து இது 100% அனைவரும் பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி விபத்து இல்லாமல் பணிபுரிய அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இன்றைய நிகழ்வு மின்சார வாரியத்தில் பணியாற்றும் பணியாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் கிருஷ்ணகிரி மேற்பார்வை பொறியாளர் அவர்களால் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அனைத்து தொழிலாளர்களுக்கும் வழங்கி அவர்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு வேற தமிழ்நாட்டில் தமிழக மின்சார வாரியத்தில் எங்கும் இல்லாத நிலையில் இன்றைக்கு ஒசூர் கோட்டத்திலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை தொழிலாளர்கள் பயன்படுத்தி அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கே வந்து எங்கள் எஸ்சி சார், இ சார் எல்லாமே எங்களோட ஸ்டாஃப் சேஃப்டிக்காக இவ்வளோ மெட்டீரியல்ஸ், இது ஒரு விழா மாதிரி நடத்தி இவ்வளோ சேஃப்டி மெட்டீரியல்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எங்களுக்கு இன்றைக்கி எங்கள் கோட்டத்தில் வந்து எங்கள் மேற்பார்வை பொறியாளர் தலைமையில் எங்கள் கோட்ட பொறியாளர் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுத்துருக்காங்க. இதை வந்து எங்கள் ஊழியர்களுக்கு கொடுத்து, எங்கள் மின்வாரிய ஊழியர்களுக்கு கொடுத்து அவங்க வந்து பாதுகாப்புடன் பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.